அன்புக்குரிய சகோதரர்களே, வட்டி என்ற இந்த பாவம் எங்களுடைய வாழ்க்கையில் கடைசி மூச்சிருக்கும் வரை இருக்கக்கூடாது. இது எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நிம்மதிகளையும் சந்தோஷத்தையும் பரக்கத்தையும் அழித்துவிடும். யார் உங்களோடு சம்பந்தப்படுகிற உங்கள் குடும்பத்தில் இருக்கிற யாராக இருந்தாலும் வட்டியோடு தொடர்பட்டால் நீங்கள் அவர்களுக்கு சொல்லுங்கள், வட்டியோடு தொடர்படாதே. அவர்களுக்கு உபதேசம் செய்யுங்கள். ஏனென்றால் இந்த கொடிய பாவத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய லானத் இருக்கிறது. லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகில ரிபா வ மூகிலஹு வ ஷாஹிதஹு வ காதிபஹு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகிலுர் ரிபா, ரிபா சாப்பிடக்கூடியவரை சபித்தார்கள், அவனுக்கு நாசம் உண்டாகட்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாருக்கும் ரஹ்மத், ரஹ்மத்துல்லில் ஆலமீனாக அனுப்பப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் லானத் உண்டாகட்டும் நாசம் உண்டாகட்டும் சொன்னா அவன் உருப்படுவானா? லஅன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கில ரிபா வ மூகிலஹு வ காதிபஹு வ ஷாஹிதஹு. அவரு வட்டி எடுத்து அதை வட்டியை கூட எடுத்து குடும்பத்துக்கு சாப்பிட கொடுக்கிறார். வட்டியை தான் எடுத்து தனக்காக பயன்படுத்துகிறார், இதுவும் ஹராம். தான் எடுத்து தன்னுடைய குடும்பத்துக்கு உண்ண கொடுக்கிறார், இது ஹராம். அதற்காக உதவி செய்கிறார், சாட்சி கையொப்பமிடுகிறார், அதற்காக சாட்சியாக இருக்கிறார், எல்லோருக்கும் லானத் இருக்கிறது. வட்டி வங்கிகளில் டிரைவரா வேலை செய்யறது கூட ஹராம். இன்று சர்வசாதாரணம். வட்டி வங்கிகளை நான் பேங்க்ல வேலை செய்யறேன் பெருமையா சொல்றாங்க. வட்டி வங்கியில் அல்லாமா இப்னு உஸைமீன் ரஹ்மத்துல்லாஹி இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய இஸ்லாமிய அறிஞர், 200 புத்தகங்களை எழுதிய அறிஞர், அவருடைய கேட்கப்பட்ட பொழுது வட்டி வங்கியில டிரைவரா வேலை செய்யலாமா சொன்னாங்க. வட்டி வங்கியில் டிரைவரா வேலை செய்யறதும் ஹராம். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்படின்னா அதுல மேனேஜரா இருக்கிறது, அதுல தொழில் புரிகிறது, அதுல கேட் கீப்பரா இருக்கிறது, அதற்காக வேண்டி வேறு வழியில உதவி செய்யறது, இதெல்லாம் ஹலாலா? அன்புக்குரிய சகோதரர்களே, யோசித்து பாருங்கள். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் லானத் செய்திருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, வட்டி என்று தெரிகிற இடங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். இன்னல் ஹலால பையின் வல் ஹராம பையின் வபைனஹுமா உமூரு முஷ்தபிஹாத் லா யஅலமுஹுன்ன கஸீரு மினன் நாஸ் வமன் வகஅ ஃபி ஷுபஹாத் வகஅ ஃபில் ஹராம் வமன் வகஅ ஃபி ஷுபஹாத் வகஅ ஃபில் ஹராம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இன்னல் ஹலால பையின், ஹலால் தெளிவானது, ஹராமும் தெளிவானது. வபைனஹுமா உமூரு முஷ்தபிஹாத், சந்தேகமாய்ந்தால கூட விட்டுருங்க. உங்களுக்கு சின்ன சந்தேகம் வருது, இது ஹலாலா ஹராமான்னு சந்தேகம் வந்தா என்ன தீர்ப்பு? இப்ப கால் பண்ணி ஒரு மௌலவிட்ட கேட்கறதுக்கு இப்ப முடியல, இந்த நேரத்துல என்ன தீர்மானம் எடுக்கிறதுண்டா நீங்க சந்தேகமா இருந்தா அதை விட்டுருங்க.
அன்புக்குரிய சகோதரர்களே, தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. இன்னல் ஹலால் தெளிவாக இருக்கிறது, பையின், வைனல் ஹராம பையின், ஹராம் தெளிவாக இருக்கிறது. வபைனஹுமா உமூர் முஷ்தபியாத். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சில விடயங்கள் சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது. யாரு சந்தேகத்துக்குள்ள போயிட்டாரோ ஹராத்துக்குள்ள போயிடுவாரு. யாரு சந்தேகத்துக்குள்ள போயிடுவாரோ அவர் ஹராத்துக்குள்ள போயிடுவார். எனவே இந்த விடயத்தில் தெளிவாக இருக்க வேண்டும். காரணம் என்ன? அலா வ இன்ன ஃபில் ஜஸதி லமுதுகா ஃபைதா ஸலஹத் ஸலஹல் ஜஸது குல்லு வ இதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லு அலா வஹியல் கல்ப். உள்ளதான் உடல்ல ஒரு சதை கட்டி இருக்கிறது. இந்த ஹதீஸ்ல அப்படியே தொடர்ச்சியா சொன்னாங்க அல்லாஹ்வுடைய தூதர். உள்ளத்துல ஒரு சதை கட்டி இருக்குது, அது சீரானால் உடல் முழுக்க சீராகிவிடும், அது சீர்கட்டு விட்டால் உடல் முழுக்க சீர்கட்டு விடும். அறிந்து கொள்ளுங்கள், அதுதான் உள்ளம். உள்ளத்தை நீங்க திருத்தாதவரை உள்ளத்துக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க, எப்பொழுதும் இந்த உள்ளம் திருப்தி அடையாது அல்லாஹ் நாடினாலே தவிர. காசு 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 காசு, ஏன் வட்டி காசு சம்பாதிக்கணும், ஏன் கடன் கொடுத்து ஏமாத்துறீங்க, எனக்கு வேணும் எனக்கு வேணும். அல்ஹாகுமுத் தகாசுர் ஹத்தா சுர்துமுல் மகாபிர். வேணும் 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 என்று நீங்கள் தேடுவது, வேணும் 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 என்று நீங்கள் தேடிக்கொண்டிருப்பது, இந்த பொருளாதாரத்தினுடைய ஆசை உங்களை விடாது. ஹத்தா சுர்துமுல் மகாபிர், நீங்கள் கபறுகளை சந்திக்கும் வரை. இதா மலக இப்னு ஆதம் வாதியானி மின் தஹபின் லஷஹ தாலிதா லா யம்லா ஐனஹு ஃபி ரிவாயத்தி லா யம்லா ஃபாஹு இல்ல துராப். அவனுடைய கண்ணை மண்தான் மூடும், அவனுடைய வாயை மண்தான் மூடும். ரெண்டு அறிவிப்புகள் வந்திருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கபருக்குள்ள கொண்டு வச்சா தான் ஆசை அடங்கும். ஒரு ஆதமுடைய மகனுக்கு இரண்டு தங்கத்தாலான ஓடைகள் ஆறுகள் ஓடினாலும் ரெண்டு போதும் நினைக்க மாட்டான், மூன்றாவது ஒன்றை ஆசை வைப்பான். லா யம்லஉ ஃபாஹு இல்ல துராப், அவனுடைய வாய பேராசைய அவனுடைய கண்ணை மண்தான் மூடும் என்று சொன்னார்கள். ஏன்? ஹராமானதை சம்பாதிக்கிறோம், பொருட்படுத்துவது கிடையாது. ஆசை, துனியா துனியா துனியா. ஏன் காசு பணம் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்? ஏன் காசு சம்பாதிச்சால் தான் என்ற உள்ளத்தில நிம்மதி சந்தோஷம் நினைக்கிறோம். லைசல் கினா அன் கஸரத்தில் ஆப் வ இன்னமல் கினா கினன் நஃப்ஸ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லைசல் கினா, உண்மையான செல்வந்த நிலை எது தெரியுமா? சொத்து செல்வங்களை சேர்ப்பதல்ல. மனசுக்கு சொல்லிக் கொடுங்க, போதும் என்ற மனசுதான் உண்மையான செல்வ செழிப்பு நிலை என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் காரணம்? வட்டியோட ஏன் ஒரு மனிதன் தொடர்படுகிறான்? ஏன் ஒரு மனிதன் ஹராத்தில் ஈடுபடுகிறான்? ஹராமான சம்பாதிப்பில் ஏன் ஈடுபடுகிறான்? ஏன் ஏமாற்றுகிறான்? ஏன் மோசடி செய்கிறான்? எந்த உடம்பு ஹராமால் வளர்க்கப்படுமோ அது நரகத்துக்கு தான் தகுதியுடையது என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்க சாப்பிடுவ சாப்பாடு நல்லதாக இருக்க வேண்டும், நாங்கள் உண்ணுகிற உணவு நல்லதாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுடைய இபாதத், எங்களுடைய துவா, எங்களுடைய வணக்கம், எங்களுடைய வழிபாடுகளுக்கு பெருமானம் இருக்கும். அப்படி இல்லை என்றால் அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்க மலை போல நன்மை செய்வோம், ஆனால் அதனால ஒரு பிரயோசனம் இருக்காது. பல வருடங்கள் கையேந்துவோம், துஆ ஏற்றுக்கொள்ளப்படாது. நாங்க அல்லாஹ்விடத்தில் கெஞ்சி கெஞ்சி கண்ணீர் வடிப்போம், துஆ ஏற்றுக்கொள்ளப்படாது. அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படியான ஒரு நிலையில் இருந்து நாங்கள் தௌபா செய்ய வேண்டும். அல்லாஹ் மன்னிக்க கூடியவன். யாரெல்லாம் நான் நீங்க எல்லோரும் சேர்ந்து ஒரு முடிவெடுக்க வேண்டும். என்னால் ஷைத்தான் தீண்டியவனை போன்று மறுமையில் எழும்ப முடியாது, நான் அதிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும். நான் நிரந்தர நரகத்துக்கு செல்லக்கூடிய அந்த பாவியாக மாறிவிடக் கூடாது, நான் வட்டியிலிருந்து விடுபட வேண்டும். நான் மூமினாக இருந்தால் வட்டியிலிருந்து விடுபட வேண்டும். நான் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த அவர்களுடைய அருளுக்கு சொந்தமாக வேண்டும் என்றால் நான் வட்டியிலிருந்து விடுபட வேண்டும். அல்லாஹ்வுடைய அருளுக்கு சொந்தமாக வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதருடைய பிரார்த்தனைக்கு சொந்தமாக வேண்டும் என்றால் வட்டியிலிருந்து விடுபட வேண்டும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரோடும் நான் யுத்த பிரகடனம் செய்ய நான் ஒரு முனாஃபிக் அல்ல, நயவஞ்சகன் அல்ல, காஃபிர் அல்ல, நான் மூமின். யகூலூன சமிஅனா வ அதானா, நாங்கள் கேட்டோம் வழிபட்டோம், எனவே நாங்கள் விடுகிறோம் என்ற நிலைக்கு வருவோம் தான் மூமின். எங்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது என்றிருந்தால் நாங்கள் தௌபா செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அழிவும் சாபமும் உண்டாகட்டும் என்று சொன்னார்களே, அந்த பட்டியலில் நான் இங்கு வாழக்கூடாது, அதிலிருந்து நான் விடுபட வேண்டும். வாழ்க்கையில் இருக்கிற எல்லா அருள்களும் பரக்கத்தும் அழிக்கப்படும் அந்த பெரிய அதாபிலிருந்து நான் பாதுகாக்கப்பெற வேண்டும். பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால் நான் வட்டியிலிருந்து விடுபட வேண்டும், ஹராமான பொருளாதாரத்திலிருந்து நான் விடுபட வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, வட்டி எடுக்கக்கூடியவர்கள், வட்டியோடு தொடர்புடையவர்கள் இருந்தால், மோமீன்களாக இருந்தால் அது பிரயோசனம் அளிக்கும். அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தை பிரயோசனம் அளிக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் ஒரு முடிவெடுக்க வேண்டும். ஏதோ காரசாரமாக சொன்னார், பேசினார், அப்படி சொன்னார், இப்படி சொன்னார், Qur'an வசனம் சொன்னார், ஹதீஸை சொன்னார், நல்லா இருந்தது என்று போகாமல் ஒரு வசனம் என்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். மோமீனுக்கு ஒரு வார்த்தை மாற்றத்தை கொண்டு வரும். முனாஃபிக் காபிர்களுக்கு ஆயிரம் அல்ல பல்லாயிரத்தை சொன்னாலும் ஹவா மனோ இச்சை பின்பற்றுபவர்களுக்கு அது பிரயோசனம் அளிக்காது. மோமீன்கள் அவர்களுக்கு ஃபைன்ன திக்ரா தன்ஃபவுல் முஃமினீன், மோமின்களுக்கு அது பிரயோசனம் அளிக்கும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, யாரெல்லாம் வட்டியோடு தொடர்பாக இருக்கிறீர்களோ, அது நானாக நீங்களாக யாராக இருந்தாலும், சின்ன விடயமாக இருந்தாலும், ஹராமான பொருளாதாரத்தோடு தொடர்பட்டவர்களாக இருப்பார்களோ, கடன் எடுத்து இன்னும் கொடுக்காமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருந்தால், இன்றே தௌபா செய்து கொடுக்க வேண்டியவர்களை கொடுக்குவதற்கான முயற்சிகளை செய்து வட்டியிலிருந்து விடுபட்டு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோரி அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு செல்கிற நன்மக்களாக நான் நீங்களும் மாற வேண்டும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட நல்ல மனிதர்களாக எம் எல்லோரையும் அல்லாஹு தஆலா ஆக்கியருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.